என் பெயர் மோகன்ராஜ். எழுபத்தாறு வயது ஆகிறது. நான் அம்பத்தூரிலிருந்து வருகிறேன். எனக்கு இப்போ சொரியாசிஸ் பதினைந்து ஆண்டுகளாக இருக்கிறது. மிகுந்த கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். நமைச்சல், இரவில் தூக்கம் இருக்காது. மூன்று மணி வரையில் முழித்திருப்பேன். பிறகு தூங்குவேன். காலையில் எட்டு மணிக்கு எழுந்திருப்பேன். என்னுடைய நண்பர் ஒருவர் முருகேசன் என்பவர் அறுபது வயது மதிக்கத்தக்கவர். இங்கு மூட்டு வலியால் வந்து அவதிப்பட்டு அவர் மிகவும் நன்றாக ஆனார். அவரை பார்த்து தான் நான் இங்கே வந்தேன். இங்கு வந்து ஒரு மாத ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு குறைந்திருக்கிறது. அரிப்பு குறைந்திருக்கிறது. கொட்டுதல் குறைந்திருக்கிறது. வரதுக்கு முன்னே இந்த பிரச்சனைகளெல்லாம் சொன்னேன். நமைச்சல், சொறி, அரிப்பு, நைட்டெல்லாம் தூங்க முடியாது. இங்கு வந்து சரியாகிறது. வழக்கமாக பதினோரு மணிக்கு படுத்து காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கு எழுந்து கொள்கிறேன். மற்றபடி நமைச்சல் அரிப்பெல்லாம் இல்லை. கொட்டுறது தலையில் கொட்டும், அது குறைஞ்சிருக்குது. முதுகில் இதில் கொட்டும், தடி தடியாக இருக்கும், அதெல்லாம் குறைஞ்சிருக்குது. மூன்று மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள சொல்கிறார்கள். நான் ஒரு மாதம் எடுத்தேன். அதிலேயே எனக்கு அறுபது சதவீதம் குணமாகிவிட்டது. இன்னும் ஒரு மாதம் இரண்டு மாதம் எடுத்தால் முற்றிலும் குணமாகிடும். மூலிகை வைத்தியத்தில் ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டல் மிகவும் சிறந்த ஹாஸ்பிட்டல்.